தமிழகத்துல அக்னி வெயில்னு அழைக்கப்படக்கூடிய கத்திரி வெயில் மே நான்காம் தேதியே தொடங்கிடுச்சு. இந்த அக்னி வெயில்ல இருந்து நம்ம எப்படி தற்காத்துக்கலாம், குழந்தைகளை எப்படி பாதுகாக்கலாம்னு தெரிஞ்சுக்கலாமா? முடிஞ்ச வரைக்கும் வெயில் நேரங்கள்ல வெளியே போறதை தவிர்த்துடுங்க. நீராகாரமான உணவுகளை அதிகமா எடுத்துக்கோங்க. பருத்தி துணியாலான ஆடைகளை, அதுவும் மிக தளர்வா இருக்கக்கூடிய ஆடைகளை உடுத்திக்கோங்க. பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகமா எடுத்துக்கோங்க. வெளியே செல்லும் போது கையில குடை, தண்ணீர் பாட்டில், ஓஆர்எஸ் கட்டாயமா வச்சுக்கோங்க. கண்களுக்கு கூலர் அணிஞ்சிட்டு வெளியே போங்க. சாதாரணமா நீங்க எவ்வளோ தண்ணி குடிப்பீங்களோ அதை விட அதிகமா தண்ணீர் குடிங்க. காலை மற்றும் மாலைன்னு ரெண்டு வேளையுமே கண்டிப்பா குளிச்சிடுங்க. உடலுக்கு சூடு ஏற்படுத்தும் உணவுகளை குறைச்சிக்கோங்க. வீட்டுல இருக்க தாவரங்களுக்கு மாலை நேரங்கள்ல தண்ணீர் ஊற்றி செழிப்பா வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்க வீட்டுக்குள்ளேயும் வைக்கக்கூடிய செடிகளை பராமரிங்க. வெயில் நேரத்துல வீட்டோட கதவு, ஜன்னலை சாத்தி வைங்க. காலை மாலை திறந்து வைங்க. இது போன்ற சில வழிகாட்டுதல்களை நீங்க பின்பற்றுவதன் மூலமா முடிஞ்ச வரை இந்த வெப்பத்தின் தாக்கத்துல இருந்து உங்களை நீங்க தற்காத்துக்க முடியும். இதே மாதிரி குழந்தைகளை எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? பள்ளிக்கு அன்றாடம் சீருடையில போற குழந்தைகளுக்கு விதவிதமா ஆடைகளை அணிவிச்சு பார்க்க ஆசைப்பட்டிருப்பீங்க. அதுக்காக புது புது ட்ரெஸ்ஸையும் பட்டாடைகளையும் வெல்வெட் ஆடைகளையும் வெயில் காலத்துல குழந்தைகளுக்கு போட்டு விடக்கூடாது. பருத்தி ஆடைகள் தான் இந்த வெயிலுக்கு சிறந்தது. அதுவும் இறுக்கமா இல்லாம சற்று தளர்வான ஆடைகளை அணிவிக்கணும். எண்ணெயில பொரிச்ச காரசாரமான உணவு வகைகளை குழந்தைகளுக்கு தந்துடாதீங்க. நார்ச்சத்து நிறைந்த காய்கறிகள், மோர், பழசாறு, பழங்கள் குழந்தைகளுக்கு ஏற்றதா இருக்கும். கூழ் வகைகள் கூட கொஞ்சமா கொடுக்கலாம். சாப்பிடுறதுக்கு முன்னாடி கை கழுவும் பழக்கத்தால வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட தொற்று நோய்களை தவிர்க்க முடியும். வெயில் காலத்துல அம்மை நோய்களும் காலரா, டைபாய்டு, மஞ்சள் காமாலை போன்ற நோய்களும் குழந்தைகளை அதிகமா தாக்கும். அம்மை நோய்களுக்கு தடுப்பூசி இருக்கிறதால குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடுறது அவசியமானது. இதனால தேவையற்ற அசௌகரியங்களை தடுக்கலாம். குழந்தைங்க, பெரியவங்கன்னு அனைவருமே இந்த வெயில் காலத்துல கட்டாயமா இரு முறை குளிக்கணும். அதனால உடல் வெப்பத்தை நீங்க குறைச்சுக்கலாம். சாதாரண சோப்பு மட்டுமே போதுமானது. குளிச்சதுக்கு பிறகு பவுடர் போடுறதை தவிர்த்துடுங்க. நம்முடைய சருமத்துல சிறிய நுண் துளைகள் இருக்கும். நாம வியர்க்குரு பவுடர் போடுறதால அந்த துகள்கள் மூடிடும். இதனால வெப்பம் வெளியேறாம சரும நோய்கள் ஏற்படும். வியர்வை வெளியேறது ரொம்பவே நல்லது. அதை தடுக்கக்கூடிய வகையில பவுடர், சந்தனம், வாசனை திரவியங்கள்னு எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. குளிர்சாதனம் ஆபீஸ்ல இருந்து வீடு வரைக்கும் ஆக்கிரமிச்சிருக்கு. குளிர்சாதனம் பயன்படுத்தக்கூடிய பழக்கம் இருந்தா அதை சீரான வெப்பநிலையில இயக்கணும். நேரடியா ஏசி காத்து முகத்துல படும்படி படுக்காதீங்க. குழந்தைகளை பெரும்பாலும் ஏசி காற்றுக்கு பழக்கப்படுத்தாம ஜன்னலை திறந்து வச்சு மின் விசிறிய பயன்படுத்த வைக்கிறது ரொம்பவே நல்லது.
வெயில் காலம்தான் குழந்தைகளுக்கு விடுமுறை காலமா இருக்கு. அவங்க விளையாட்டுக்கு தடை போட முடியாது. ஆனா கத்திரி வெயில் காலத்துல காலை ஒன்பது மணிக்கு மேல வெயில்ல விளையாட அனுமதிக்க கூடாது. அதே மாதிரி மாலை ஐந்து மணிக்கு மேலதான் குழந்தைங்களை வெளியில விளையாட அனுமதிக்கணும். பச்சிளம் குழந்தைகள் உங்க வீட்டுல இருக்கிறாங்க அப்படின்னா பெரிய அளவுல பிரச்சனைகள் இருக்காது. ஆறு மாசம் வரைக்கும் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் மட்டும்தான் போதுமானது. ஆறு மாசத்துக்கு மேல உள்ள குழந்தைகளுக்கு திட உணவு ஆரம்பிக்கும் போது இந்த வெயில் காலத்துல பழச்சாறு கொடுக்கலாம். இந்த குழந்தைகளுக்கும் பருத்தி ஆடை தான் சிறந்ததா இருக்கும். குளியலுக்கு பின்னர் பவுடர் போடுறத அறவே தவிர்த்துடுங்க.